நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு என்னங்க, கும்பம் ராசிக்கார நேயர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நலமாதாங்க இருப்பீங்க. துன்பத்தை கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய மன தைரியத்தை இறைவன் முருகர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறதுனால நம்மளுக்கு கஷ்டமே வந்தாலும் நம்ம அதை தாங்கிக்குவோம். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். பொதுவாவே கும்பம் ராசிக்காரங்கன்னா கடவுள் பக்தி நிறைந்தவங்களா இருப்பாங்க. கடவுளே கண்கண்ட தெய்வம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மத் ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்யறத இவங்க சிறப்பான ஒரு காரியமா நினைப்பாங்க. கடவுளுக்கு போய் அபிஷேகம் பண்றதை விட ஏழை எளியவங்களுக்கு உதவி செஞ்சா அதுலயே கடவு அந்த அந்த ஒரு நல்ல எண்ணத்திலேயே கடவுள் நம் கடவுள் இருக்காரு அப்படிங்கறத நம்பக்கூடியவங்க. ஏழைகளின் உள்ளந்தான் கடவுள் என்பதை உண்மையா நம்பக்கூடியவங்க தாங்க கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் கையில ஒரு பத்து ரூபாய் இருந்தாலும் அந்த பத்து ரூபாய ஏழை எளியவங்களுக்கு கொடுத்து உதவணும். வீட்டுக்கு வரும்போது தான் கையில ஒரு ரூபாய் இல்லைன்னா கூட அவங்களுக்கு கவலை இல்லை, மத்தவங்களுக்கு உதவணும். அதுவும் ஏழை எளியவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். குறிப்பா படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு கல்விக்காக நிறைய உதவுவாங்க கும்பம் ராசிக்காரங்க. எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, சரியா நேர்மையா தாங்க இருப்பாங்க. பொய்யுங்கிறது என்னன்னே தெரியாது, சரியா பேசிடுவாங்க. சரியா பேசுறதுனாலயே என்னமோ மத்தவங்களோட மனசுல இவங்களுக்கு ஒரு கெட்டதா தான் இவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. கும்பம் ராசிக்காரங்கனாவே ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தினாலேயே கும்பம் ராசிக்காரங்க கிட்ட யாரும் நெருங்க மாட்டாங்க. ஐயோ இவன் இவனா எந்த ஒரு பொய்யும் பேச மாட்டானே, பித்ராட்டத்துக்கு ஆக மாட்டானே, நம்மளுக்கு இவ சரிப்பட்டு வரமானான்னு எல்லாரும் உங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. உங்களை மத்தவங்க ஒதுக்கி வச்சா என்னங்க, நீங்க உங்க பாதையில சரியாதாங்க போயிட்டு இருக்கீங்க. நேர்மையோட உண்மையோடும் கடவுள் பக்தியோடு இருக்க உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுக்கு பிறகு மிகவும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஜென்ம சனி இந்த வருஷம் உங்களுக்கு நீங்க போகுது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க கண்ணீர் சிந்தினதுக்கு எல்லாத்துக்குமே பதில் கிடைக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களோட வாழ்க்கை மிகவும் அமோகமா இருக்க போகுதுங்க. கிரகங்களின் பெயர்ச்சி, சேர்க்கை உள்ளிட்ட விஷயங்களில் எப்படி பலம் இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாங்க. நக நவ கிரகங்களோட அமைப்புங்க. ஜென்ம சனி ஸ்தானத்துல சனியும் சுக்கிரன், தனஸ்தான தனம் ஸ்தானத்துல ராகுங்க, சுகஸ்தானத்துல குருங்க, எதிரி ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாருங்க, அஷ்டமஸ்தானத்துல கேதுங்க, லாபஸ்தானத்துல சூரியன், சந்திரன், புதன். இப்படிதாங்க உங்களுக்கு இந்த புத்தாண்டு கும்பம் ராசிக்காரங்களுக்கு பிறக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரங்களுக்கு பொதுவான பலன்னு பார்த்தா கடந்த இரண்டரை ஆண்டா கும்பம் ராசி ஜென்ம சனியோட பலன் பெற்று வர்றீங்க.
இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டில் சனி ராசியிலிருந்து பெயர்ச்சி மீனத்துக்கு மாற போறாருங்க. உங்களுக்கு ஏழரை சனி முடியாவிட்டாலும் சனியின் தீவிர தாக்கம் சற்று குறையும். இதனால் வரைக்கும் கடுமையாக இருந்த பிரச்சனைகள்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல. அதனால ஓரளவு சிறு சிறந்ததாகவும் நிம்மதியும் நீங்க இருப்பீங்க. இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டத்தை விட கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சவாலா எடுத்துக்கிட்டு அந்த காரியத்தை குறித்த நேரத்துல எந்த ஒரு தங்கு தடையின்றி நிம்மதியா செஞ்சு முடிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏழரை சனியின் கடைசி கட்டமாக அமைதால வாழ்க்கையின் முன்னேற்றத்தை அடைய கடின உழைப்பும் போராட்டமும் தேவைப்படும். ஏழரை சனி முடிகிற கட்டமாக இருக்குங்கிற உங்க நீங்க வந்து வாழ்க்கையில போராடக்கூடிய கட்டமா இருக்குது. நீங்க இந்த இந்த டைம் மட்டும் நீங்க போராடி வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, முயற்சி செஞ்சு வாழ்க்கையில சக்சஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை யாராலையும் கீழே தள்ள முடியாதுங்க. வெற்றி வெற்றி மேல் வெற்றி, வெற்றியே தான். தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க. போ முடிவுகளை எடுப்பதில் கவனமா இருக்கணும். எந்த ஒரு முடிவுலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணிட்டு எந்த ஒரு முடிவாகவும் இருங்க. வாழ்க்கையில ஒரு உறவுகளை சேர்த்துற முடிவா இருக்கலாம், ஒரு தொழில் தொடங்குற முடிவா இருக்கலாம், மத்தவங்களுக்கு உதவி செய்யற முடிவா இருக்கலாம், மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கிற முடிவா இருக்கலாம். எல்லா முடிவிலையும் சற்று கவனமா ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு முடிவெடுங்க. மே பதினாலு முதல் அக்டோபர் பதினெட்டு வரை குரு ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறதுனால உங்களுடைய பாதகமான தாக்கம் குறைஞ்சிரும். இதனால் வரைக்கும் இருந்த கெட்ட பலன்கள்லாம் குறைய போகுதுங்க. ராகுல் ராகு உங்கள் ராசிக்கு மாறுவதால எதிலும் கவனத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கவனமா இருக்கணும், பொறுமையை கடைபிடிங்க. நிதானத்தை இழந்து மட்டும் செயல்படாதீங்க. நிதானமா பொறுமையா முருகரை வணங்கி எந்த ஒரு செயலையும் செய்யுங்க, வெற்றி தாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மே பதினெட்டுல ராகு உங்க ராசிக்கு மாறதுனாலங்க வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்படலாம். சற்று கவனமா இருந்துக்குங்க. உடல் நலன்ல சிக்கல் ஏற்படுங்க. மருத்துவ ஆலோசனைகள் பெற தவறாதீங்க. ராசிக்காரங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணல் நீரா கரைய போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்கள் நீங்க உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களின் உணவு பழக்க வழக்கத்துல கவனமா இருங்க. உடற்பயிற்சி, யோகா, தியாகம் செய்ய தவறாதீங்க. உங்களுடைய தொழிலும் வேலையும் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இது நாள் வரைக்கும் படிப்புக்கேத்த வேலை இல்லை, எனக்குன்னு ஒரு வேலை இல்லை, இறைவா ஒரு அஞ்சாயிரமோ ஒரு ஆறாயிரமோ பெண்மணிகள்லாம் நினைப்பீங்க. ஆண் ஆண்கள்லாம் ஒரு பத்தாயிரமோ ஒரு பதினஞ்சாயிரமோ குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும், வேலையே இல்லையே அப்படின்னு தவிச்சிட்டு இருப்பீங்க. அப்படி வேலைக்கு போனாலும் கடவுளே பிடிக்காத வேலையா இருக்கு, எப்படிங்க இந்த வேலையை செய்யற. வரக்கூடிய காலகட்டத்துல கும்பம் ராசிக்காரங்களே, நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த வேலை, உங்களுடைய குடும்பத்தை தாட்டக்கூடிய அளவுக்கு சம்பளம் நிறைந்த வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க தகுதிக்கேற்ற வேலை கிடைக்க போகுதுங்க. நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. தனியார் துறையா இருந்தாலும் சரி, அரசு துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையில பணிபுரிஞ்சீங்கனாலும் தற்காலிகமா பணியாற்றிட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நிரந்தரமான பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க தகுதிக்கு ஏற்ப சம்பள உயர்வும் கிடைக்க போகுதுங்க. உங்க நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உங்க தொழில் ரீதியாக நடக்க போகுதுங்க. தொழில் ரீதியாக நீங்க ஒரு சுய தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஒரு ஐம்பதாயிரம் போட்டு ஒரு சின்ன கடன் வைக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. சில தடங்கள் நடந்திருக்கும். அதனால அந்த தொழில் தொடங்குறதுக்கு நின்றுருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்சபடி எந்த தொழிலா இருந்தாலும் சரி தொடங்கி அந்த தொழில பல மடங்கு லாபம் ஈட்ட போறீங்க. நீங்க படிப்புக்காக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறுங்க. கும்பம் ராசிக்காரங்களே, உங்க குடும்பத்துல இல்லத்துல இது நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு பெரிய ஆளா மாற போறீங்க. உங்க கையில செல்வமழை குவிய போகுதுங்க. உங்க இல்லத்துல அன்பு நிறைந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. பாசமே பாசத்துக்கும் அன்புக்கும் ஏங்கின உங்களுக்கு பாசமும் அன்பும் கிடைக்க போகுதுங்க. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, என்னடா இது குடும்பத்திலையும் கவலை இல்லாம நிம்மதியா இருக்கு, தொழில் ரீதியாகவும் நிம்மதியா இருக்கு, இறைவா மத்தவங்களுடைய வாழ்க்கையோட தலையெழுத்தை என் வாழ்க்கைய மாத்திக்கி எழுதிட்டீங்களா கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு இறைவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருப்பீங்க. உண்மையே என்னன்னு சொன்னா அது கடவுள் உங்களுக்கு கொடுக்குற வரங்க. இது இது யாரோட தலையெழுத்து இல்லைங்க, உங்களோட தலையெழுத்து தான் கடவுள் நல்லா எழுதியிருக்கிறாருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் கும்பம் ராசிக்காரங்களே ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி செய்யுங்க. அதுவும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாவது ஒரு வார்த்தை வாக்கு கொடுக்கிற விஷயமா இருந்தாலும் பார்த்து வார்த்தையை விடுங்க. வாய் தவறி வார்த்தையை விட்டுறாதீங்க, வாய் தவறி வாக்கும் கொடுத்துறாதீங்க. கவனமா இருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் பொறுப்புணர்வோடும் பொறுமையாகவும் முருகரை வணங்கிட்டு அந்த காரியத்தை செய்யுங்க. அந்த காரியத்துல தோல்விக்கு இடமே கிடையாதுங்க, வெற்றி மட்டும்தாங்க. உங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் அருகிலுள்ள சிவபெருமான் சன்னிதானத்திற்கு சென்று சிவபெருமானை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் இல்லத்தில் இரண்டு தென்னை மரக்கன்றுகள் நட்டு வைத்து விடுங்கள். ஏழை எளிய குழந்தைகளுக்கு ஒருவேளை உணவாவது அளிங்க. உங்க வாழ்நாள்ல ஒரு நாளாவது ஏழை குழந்தைங்களுக்கு உணவளிங்க. அது மிகவும் நன்மை நம்மளுக்கு பயக்கூடியதா இருக்குங்க. கும்பம் ராசிக்காரங்களுக்கு நிதிநிலை வந்து இந்த இந்த வருஷம் மிகவும் அமோகமா இருக்குங்க. பங்குதாரர்கள், ஷேர் மார்க்கெட் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பார்த்தா சொல்லவே வேண்டியது இல்லைங்க. அந்த அளவுக்கு லாபங்க. நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு லாபம் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. என்னன்னா நம்மளுக்கா இந்த லாபம் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு பாப்பீங்க.
அது மட்டும் இல்லைங்க, கும்பம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்ன அதிசயம் நடக்க போகுது தெரியுங்களா? இது நாள் வரைக்கும் நீங்க ஏங்கிட்டு இருந்த தவிச்சிட்டு இருந்த உறவுகள் எல்லாம் உங்கள் கை வந்து சேர போறாங்க. திருமணமாகாத இருந்த கும்பம் ராசிக்கார ஆண்கள் பெண்களுக்கு சரியான வாழ்க்கை துணை, மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணையோட திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பேர் இல்லாம கோவில் கோவிலா அலைஞ்சவங்களுக்கு கடவுளே குழந்தையா வந்து பிறக்க போறாருங்க. ஷேர் மார்க்கெட் துறையில வேலை செய்யற முதலீடு செஞ்சவங்களுக்கு லாபம் பல மடங்கு கிடைக்க போகுதுங்க. முன்னோர்களோட சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள்லாம் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனை எல்லாம் சுலபமா தீர போகுதுங்க. புதிய தொழில் தொடங்குறதுல புதிய முடிவெடுக்கிறதுல இருந்த சிக்கல்கள் தங்கு தடைகள்லாம் நீங்கி நிதானமா முடிவை எடுக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்க போகுதுங்க. நிம்மதியான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.